இன்னைக்கு ஒரு பொங்கல் தொகுப்புல கூட ஒரு 1000 ரூபா கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. கேட்டா நாங்கள் மாசம் மாசம் 1000 ரூபா கொடுக்குறோம், இது எந்த மாநிலத்திலும் இந்தியாவில் கொடுக்கலன்னு சொல்லி திமுக சேர்ந்த ஒரு அமைச்சர் பேசுறாரு. உன் கூட்டணியை சேர்ந்த ஒருத்தன் கர்நாடகாவில் ஜெயிச்சோடனே ஜெயிச்சு வந்தவொடனே 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்தான். நீ 2.5 வருஷம் கழிச்சு தான் கொடுத்த. இன்னைக்கு என்னன்னா திவால் ஆயிடுச்சுன்னு சொல்ற. திருப்பி நீயே சொல்ற இந்தியாலேயே வந்து தமிழக மாநிலம் தான் முன்னிலையா இருக்குதுன்னு சொல்ற. எதை சொல்ற? குற்றத்திலையா, கற்பழிப்புலையா, கஞ்சாலியா, இல்ல கொலையிலையா, இல்ல கொள்ளையிலையா, இல்ல உன்ன மாதிரி வந்து பாக்குறேன்னா அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில இட்டதால, அதாவது மறைமுகமா அந்த பெண்ணுக்கும் அந்த அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து பயமுத்துறதுக்கா, உன் பெண்ணுடைய மானம் போயிடும், மரியாதை போயிடும், கேஸை வாபஸ் வாங்கிக்கோன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு இது மறைமுகமா வந்து இவங்க திட்டம் போட்டு அந்த எஃப்ஐஆர் காப்பியை வெளியிட்டாங்களான்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்கு. இது ஒரு குற்ற பின்னணியில உள்ள ஒரு குடும்பத்துக்கு இன்னைக்கு நான் கேட்குறேன், IS என்ன பண்றாங்க, உளவுத்துறை தூங்குதா? அதை தான் சார் வந்து மாநில தலைவர் கேட்குறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு அக்யூஸ்ட் வந்திருந்தாங்கன்னா அவங்கள கண்காணிக்க வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ முதலமைச்சரும் தூங்குறாரா? இன்னைக்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்னைக்கு வந்து கஞ்சா போதையிலேருந்து இன்னைக்கு எந்த அளவா இருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஒரு காவல்துறை நினைச்சா வந்து இன்னைக்கு அடக்கிருக்கலாம். இன்னைக்கு போராட்டம் நடத்துற இடத்துல வந்து காவல்துறை வந்து என்ன பண்றாங்க, அவங்க போராடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வீட்டாண்ட போய் நிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் வந்து அந்த ஹிட்லிஸ்ட்ல இருக்கிறாங்க அவங்க எல்லாரையும் கண்காணிக்க வேண்டியது தானே.
இல்லை, அவங்களுமே வந்து இதை சொல்லியிருக்காங்களே, இதை வந்து இந்த விஷயத்தை அரசியலாக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே சார்.
போய் உங்க அண்ணன் கிட்ட கேளுங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது அவர் என்ன சொன்னாரு? நாங்க இங்க அரசியல் பண்ண வந்திருக்கிறோம், அவியல் பண்ண வரலன்னு சொன்னார் இல்லையா? ஆனா இங்க இருக்கிறவங்க வந்து என்னன்னா வந்து இனி மாநில தலைவர் Annamalai வந்து அரசியல் பண்ண வரல, இந்த அவல நிலைக்கு தன்னைத்தானே வந்து தண்டிச்சுக்கிட்டாரு. ஒரு குவார்டர் 240 ரூபாய்க்கு விற்கிறாங்க, கள்ள மார்க்கெட்ல விற்கிறாங்க. அந்த கள்ள மார்க்கெட்ல விற்க அதிகாரம் கொடுத்தது யாரு? அந்த காவல்துறை தூங்குதா? நான் கேட்கிறேன், ஏன் அதுக்குன்னு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதுனா தூங்குதா? உளவுத்துறை தூங்குதா? அங்க உள்ள கவுன்சிலர் சம்பாதிக்கிறாரு, அந்த கவுன்சிலர் அமைச்சருக்கு கொடுக்குறாரு, அந்த அதிகாரிங்க சம்பாதிக்கிறாங்க. சேகர் பாபு மாதிரி ஆள்லாம் வந்து என்னன்னா வந்து முதலமைச்சர் வீட்டுல தோட்ட வேலைக்கும் அவங்க வந்து அவங்க கைட்டுற வீட்.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். நீ நம்மோட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் சிறுபான்மை அணி பாஜக சிறுபான்மை அணியுடைய மாநில பொதுச் செயலர் அத்தாவுல்லா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, நன்றிம்மா.
இப்போது சமீபமாக ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்க விஷயம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் சார். இதில் வந்து பாஜக வந்து ரொம்ப வேகமாக தீவிரமாக செயல்பட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
அதாவது பாரதிய ஜனதா வந்து வேகமாக செயல்படுத்துகிறாங்கன்னா தயவு செய்து ஒன்று புரிஞ்சுக்கணும், இது அரசியலாக பார்க்காதீங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக வந்து நீதி கேட்டு போராட்டம் நடத்துகிறாங்க. இது மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் ஏதோ வந்து அரசியல் ஆதாயத்துக்காக வந்து இது பண்ணலை. மாநில தலைவர் Annamalai வந்து என்ன இந்த இடத்துல வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த இடத்துல வைக்கிறாருன்னா, இன்னைக்கு இந்த நடக்கிற இங்கே தமிழகத்தில் நடக்கிற இந்த அவல ஆட்சிக்கு எதிராக வந்து ஒரு முடிவு கட்டணும். ஏன்னா ஒரு கேம்பஸ்குள்ளே இருக்கிற ஒரு பொண்ணுக்கே வந்து பாதுகாப்பு இல்லை. அந்த பொண்ணு வேற எங்கேயும் போல, அவங்களுடைய கேம்பஸில் உட்காந்து அவருடைய நண்பர்கிட்ட உட்காந்து பேசும்போது அவங்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடந்தால் இன்னைக்கு வந்து எப்படி வந்து மற்றவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியும்? இது வந்து இன்னைக்கு Annamalai வந்து சீரியஸாக எடுத்தாங்கன்னா முதல்ல வந்து இது இந்த தமிழக அரசாங்கம் சீரியஸாக எடுத்துக்கல. இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு மாவு கட்டை வந்து போட்டுக்கிட்டு இவங்க வந்து ஃபோட்டோ பிக்சர் வந்து காட்டிட்டு இவனை நாங்கள் பிடிச்சிட்டோம், கை காலை உடைச்சிட்டோம்னு வந்து ஸ்டண்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு வந்து என்ன நியாயம் கிடைச்சதா? கிடைக்கல. இன்னைக்கு அந்த இப்போ வந்து எஃப்ஐஆர் காப்பியை கூட வெளியிட்டு இருக்கிறாங்க. எதனால் அதை நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா, அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில் இட்டதால அதாவது மறைமுகமாக அந்த பெண்ணுக்கும் அந்த அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பயமுத்துறதுக்கா, உன் பெண்ணுடைய மானம் போயிடும், மரியாதை போயிடும், கேஸை வாபஸ் வாங்கிக்கோன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு இது மறைமுகமாக வந்து இவங்க திட்டம் போட்டு அந்த எஃப்ஐஆர் காப்பியை வெளியிட்டாங்களான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது. இது மக்களுடைய சந்தேகமாகவும் இருக்குது.
சரி, ஓகேங்க சார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜக எவ்வளோ தூரம் அது அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற இந்த அரசியலுக்கு கொண்டு வந்து அரசியல் மேடைக்கு கொண்டு வந்து இவ்வளோ தூரம் இப்போ சமீபத்தில் மதுரையில் கூட போராட்டம் பண்ணியிருந்தாங்க. பாஜகவுடைய மகளிர் அணியினர் வந்து மதுரையில் போராட்டம் பண்ணியிருந்தாங்க, அனுமதி கொடுக்கல. ஆனால் அதே நேரத்தில் அதிமுக இதை வந்து கையில் எடுத்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணுறாங்களே சார், அவங்க வந்து இப்போ அரசியலுக்காக பண்ணுறாங்களா?
சார், முதல்ல இந்த விஷயத்துல வந்து தீவிரமாக வந்து இறங்கின வந்து மாநில தலைவர் Annamalai தான். இன்னைக்கு திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகள் கூட வந்து என்னன்னா அந்த இடத்துல வந்து கிண்டலும் விமர்சனம் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த தீவிரத்தை உணர்ந்து அவங்களே என்ன பண்றாங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுகவும் களத்துல இறங்கி இருக்குது, Seeman அவர்களும் களத்துல இறங்கி இருக்கிறாங்க. நான் கேட்குறேன், அந்த இடத்துல வந்து மாநில தலைவர் Annamalai வந்து சொன்னாரு, இது திமுக இருக்கிற கட்சியில இருக்கிறவங்களுக்காக நான் வந்து பேசல, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக வந்து குரல் கொடுக்குறேன்னு சொல்லி இன்னைக்கு வலிமையா இது போல சம்பவம் மறுபடியும் தமிழகத்தில் நடக்கக்கூடாது. அதனால்தான் அவர் வீட்டுக்கு வெளியில வந்து அவர் சாட்டையாலேயே அடிச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு கிண்டல் பண்ணவங்க இன்னைக்கு அவங்கள வீதியில இருந்து பறங்கினாங்கன்னா இது எப்படி ஒண்ணுன்னா வந்து ஐயோ Annamalai வந்து இவ்வளோ நியாயம் கேட்டுறதால இது மக்கள்ல பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தி போயிருக்குது, எங்களுடைய கட்சியை எங்களுடைய பதவியை காப்பாற்றிக்கணும்னு நாங்கெல்லாம் போராடணும்னு சொல்லி அவங்க பண்றதுதான் சார் வந்து இது வந்து அரசியல். இதுல வந்து நாங்கள் அரசியல் பண்ணலை, நாங்கள் எல்லோரும் மக்கள் மன்றத்தில் வச்சுட்டோம், மக்கள் கொந்தளிப்பு வந்து காட்டிட்டாங்க.
இந்த அவல ஆட்சியை வந்து அகற்றணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இதற்கு வந்து உறுதுணையாக வந்து என்ன பண்றாங்கன்னா, Annamalai வந்து அந்த இடத்துல வந்து போராட்டத்தில் இறங்கிட்டாரு. இன்னைக்கு கோர்ட்டு கூட கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க சார். 25 லட்ச ரூபா அந்த பெண்ணுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும்னு வந்து கோர்ட் அறிவிக்கிறாங்க. இதுக்கு மேல இந்த அரசாங்கத்தை வந்து காரி துப்ப முடியாது சார்.
ஓகேங்க சார். அதே இது சம்மந்தமாக காவல்துறை சம்மந்தமாக இது தொடர்பாக காவல்துறை பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க, சோசியல் மீடியாவில் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவி மீது வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறதையும் தாண்டி வழக்கையே திசை திருப்ப பார்க்குறாங்க, தவறான தகவல் பரப்புகிறாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் பேசியிருக்கார் சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், அங்க பண்ணவன் வந்து குற்ற பின்னணி உள்ளவன். இது நான் வந்து ஆதாரத்தோட ஒவ்வொரு நாளிதழ்லையும் வந்து இருக்குது. மா சுப்பிரமணியத்தை எந்த அளவு நெருக்கத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு மற்ற அமைச்சர்களோடெல்லாம் வந்து எந்த அளவு வந்திருக்கிறான். ஏன் சமீபத்தில் ஒரு தொழிலதிபரை கடத்தின கேஸ் கூட அவர் மேலே இருக்குது. ஒரு குற்ற பின்னணியில் உள்ள ஒரு குடும்பத்துக்கு இன்னைக்கு நான் கேட்குறேன், IS என்ன பண்றாங்க? உளவுத்துறை தூங்குதா? அதை தான் சார் வந்து மாநில தலைவர் கேட்குறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்யூஸ்ட் வந்துருந்தாங்கன்னா அவங்கள கண்காணிக்க வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ முதலமைச்சரும் தூங்குறாரா? இன்னைக்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்னைக்கு வந்து கஞ்சா போதையிலேருந்து இன்னைக்கு எந்த அளவாக இருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஒரு காவல்துறை நினைச்சா வந்து இன்னைக்கு அடக்கியிருக்கலாம். இன்னைக்கு போராட்டம் நடத்துகிற இடத்துல வந்து காவல்துறை வந்து என்ன பண்றாங்க, அவங்க போராடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வீட்டாண்ட போய் நிற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் வந்து அந்த ஹிட்லிஸ்ட்ல இருக்கிறாங்க அவங்க எல்லாரையும் கண்காணிக்க வேண்டியது தானே. தவறுகள் நடக்காத பாதுகாக்கிறது தானே காவல்துறையுடைய வேலை. இன்னைக்கு இந்த பையனை மாவு கட்டு போட்டு வந்தாங்கன்னா உடனே வந்து இவங்க மீடியாவில் என்ன சொல்ல வராங்க, நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம்னு சொல்றதா இல்லையா? எப்பா நாங்கள் வந்து என்னன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது வந்து உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா அடுத்தது நாங்கள் என்ன பண்ணுறோம், இது வந்து சிபிஐக்கு நாங்களே பரிந்துரை பண்ணி ஒரு பெருந்தன்மையோட இந்த கவர்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மக்கள் மேலே நலன் நாங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இன்னைக்கு அந்த அளவு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துனதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து போனால் திமுகவில் இருக்கிற கனிமொழியும் சொல்கிறாங்க, அவர் மேலே நாங்கள் விசாரணை வந்து நாங்களும் உட்படுத்தி இருக்கிறோம். இன்னைக்கு இதே கனிமொழி வந்து பெண்களுக்கு ஏதாவது ஒன்றுனா குரல் கொடுத்த கனிமொழி எங்கே போயிட்டாங்க? டெல்லியிலலாம் உட்காந்துருக்கணும். இன்னைக்கு உங்கள் அண்ணன் தமிழ்நாட்டு சிஎம், அண்ணன் பையன் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர். அப்போ நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லையா? நீங்கள் எம்பி தானே?
இல்லை, அவங்களுமே வந்து இதை சொல்லியிருக்காங்களே, இதை வந்து இந்த விஷயத்தை அரசியலாக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே சார்.
போய் உங்கள் அண்ணன் கிட்ட கேளுங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் என்ன சொன்னார்? நாங்கள் இங்கே அரசியல் பண்ண வந்திருக்கிறோம், அவியல் பண்ண வரலன்னு சொன்னார் இல்லையா? ஆனால் இங்கே இருக்கிறவங்க வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு மாநில தலைவர் Annamalai வந்து அரசியல் பண்ண வரல, இந்த அவல நிலைக்கு தன்னைத்தானே வந்து தண்டிச்சுக்கிட்டாரு. நான் வந்து இந்த திமுக ஆட்சி அகற்ற வரைக்கும் நான் செருப்பு அணிய மாட்டேன்னு வந்து சொன்னாரு. இது வரைக்கும் இன்னைக்கு கேட்குற இன்னைக்கு இந்த அரசியல் வரலாறுலயே யாராவது இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்களா?
ஒரு படித்தவன் சார், ஒரு உணர்வு உள்ள மனுஷன், யாரோ ஒரு பெண்ணுக்காக எதுக்கு இவர் வீதியில் இறங்கி போராடணும்? இன்னைக்கு அவன் ஒரு ஒருத்தன் அவன் அண்ணன் அவன் அந்த குடும்பத்தில் நடந்தா கூட அவன் போராட மாட்டான் போல தெரியுது. ஒட்டுமொத்த பெண்களுக்காக வந்து போராட வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அமைச்சர் பதவியில் இருக்கிறாரா அவரு? இல்லை ஏதாவது அதிகார பதவியில் இருக்கிறாரா? ஒரு வார்த்தை சொன்னாரு, மாநிலத்துடைய தலைவராக இருக்கிற, அதாவது நான் மத்தியில் இருக்கிறாரு, அந்த இடத்துல உரிக்க உரிக்க வெங்காயம் மாதிரி அந்த மாதிரி பதவி எதுக்குன்னு வந்து சொன்னாரு. தைரியம் ஒன்றும் இல்லை, தைரியம் ஒன்றும் சார். இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறவங்களாம் வந்து கேவலம் 1-2 சீட்டுக்காக வந்து இன்னைக்கு வந்து கேள்வி கேட்காதவங்க இன்னைக்கு வீதியில் இறங்கி போராட வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியுடைய தயவு தேவை, அவங்களுக்கு பதவி தேவை, பணம் தேவை. எவர் வீட்டுக்கு போனாலும் வந்து கவலை கிடையாது. இன்னைக்கு இந்த சம்பவம் ஒவ்வொரு அமைச்சர் வீட்டிலையும் இல்லை இதே முதலமைச்சர் வீட்டை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு நடந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாடே வேற மாதிரியா இருந்திருக்கும். நடந்தது வேற ஏதோ ஒரு பொண்ணுக்கு தானே. இன்னைக்கு கோர்ட்டில் தானே கேட்குறாங்க, 25 லட்ச ரூபா நஷ்டஈடு வந்து கொடுன்னு சொன்னாங்கன்னா இது வந்து இதோட ஒரு வெக்கக்கேடு இங்கே உள்ள மாநில முதலமைச்சருக்கு இதோட ஒரு வெக்கக்கேடான விஷயம் என்ன இருக்குது? மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு Annamalai வந்து எங்க பேரை தட்டிக்கிட்டு போயிடுவாரோன்னு சொல்லிட்டு அந்த பயத்துல தான் வந்து இவங்கெல்லாம் வந்து போராடுறாங்க தவிர அந்த பெண்ணுக்காக யாரும் போராடலை. அந்த பெண்ணுக்காக உண்மையா போராடுறது யாருன்னு பார்க்க போனீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி, அதோடைய மாநில தலைவர் இன்னைக்கு வந்து இந்திய லெவலில் வந்து கொண்டு போயிருக்கிறார் அந்த விஷயத்தை. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கண்டனங்கள் வருது, தயவு செய்து மறக்கக்கூடாது.
இது சம்மந்தமாக மதுரையில் வந்து போராட்டம் பண்ண போன பெண்களை வந்து, அதான் மகளிர் அணி, பாஜக மகளிர் அணி வந்து போராட்டம் பண்ண போகும்போது அவங்கள தடுத்து காவல்துறை நிறுத்தியிருக்காங்க. அவங்க அடைச்சி வச்சிருந்த பக்கத்திலே டாஸ்மாக் வந்து 9 மணிக்கு ஓப்பன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் வந்து இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்காரு. அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களே சார், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் வந்து என்னென்னா வந்து இவங்க சொல்கிறாங்களா அந்த டைமுக்கு மீறிய வந்து இன்னைக்கு சமீபத்தில் பேப்பரில் கூட போட்டிருப்பாங்க, ஒரு குவார்டர் 240 ரூபாய்க்கு விற்கிறாங்க, கள்ள மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அந்த கள்ள மார்க்கெட்டில் விற்க அதிகாரம் கொடுத்தது யாரு? அந்த காவல்துறை தூங்குதா? நான் கேட்குறேன், ஏன் அதுக்குன்னு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதுனா தூங்குதா? உளவுத்துறை தூங்குதா? அங்கே உள்ள கவுன்சிலர் சம்பாதிக்கிறாரு, அந்த கவுன்சிலர் அமைச்சருக்கு கொடுக்குறாரு, அந்த அதிகாரிங்க சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அந்த பெண்ணை நீதி கேட்டு வந்து போராடுறவங்களை வந்து இன்னைக்கு வந்து அனுமதி கொடுக்கல. சமீபத்தில் எந்த BJP கொண்டு வர எந்த போராட்டத்துக்கும் அனுமதி கொடுக்கல, உடனடியாக வந்து கைது பண்றாங்க. தமிழிசை அக்காவை கைது பண்ணாங்க. நான் கேட்குறேன், இதே வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க எந்த கூட்டணி கட்சி தலைவரும் வந்து ஒரு மணி நேரத்தில் கேட்டால் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்கன்னா, ஏன்னா அவனுங்க வந்து அவங்களுக்கு கூஜா தூக்குறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, அவங்க பண்ற தப்பை தட்டி கேட்குறாங்க. அதனால இவங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது, அவங்களுக்கு அனுமதி அளிக்கப்படுது. சட்டம் எல்லாருக்கும் சமம் தானே வந்து முதலமைச்சர் பேசினாரு. இன்னைக்கு உன்னை பத்தி பேசினாலும், உன் புள்ள பத்தி பேசினாலும், இல்லை உங்க தங்கச்சியை பத்தி பேசினாலும், இல்லை உங்க ஆட்சியை பத்தி பேசினாலும் நீங்க நைட்டோட நைட்டா கைது பண்ணிடுறீங்களே.
எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னீங்க? 10 ஆண்டு காலம் அந்த ஆட்சி பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் கொடுமை பண்ணாங்க, வீட்டுக்கு வெளியில போர்டை பூச்சி நின்றாங்க, மெழுகுவர்த்தி ஏற்றி நின்றாங்க. இன்னைக்கு உன் ஆட்சி வரும்போது இந்த மாதிரி அவல நிலை இருக்கும்போது கேள்வி கேட்கறதுக்கு நாதி இல்லையே, கேள்வி கேட்டால் உள்ள தூக்கி வச்சிடுறியே. இன்னைக்கு DMK வந்து IT wing எங்க என்ன பண்றாங்க, எவன் என்ன தப்பு முதலமைச்சர் மேல போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அதை நீக்கிறது தான் நீங்க பாக்குறீங்க. இன்னைக்கு ஒரு ஹிட்லர் ஆட்சி நடக்குது சார் தமிழ்நாட்டில். அவர் கூட்டணி கட்சியை சேர்ந்தவரே வந்து கம்யூனிஸ்ட் சொல்றாங்களே, அறிவிக்கப்படாத இதுவான்னு கேட்குறாங்களே, அதற்கு முதலமைச்சர் பதில் தரலையே. இன்னைக்கு திருமாவளவன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, இன்னைக்கு டோல் முருகன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, இன்னைக்கு இந்தியன் முஸ்லீம் லீக் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இப்ப சீட்டுக்காக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரையும் முதலமைச்சர் திருப்திப்படுத்தின்னு இருக்கிறார்.
அதே மாதிரி சார், இப்போது சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து அமைச்சரும், அதான் இரண்டு அமைச்சர் சேகர்பாபுவும் கோ செழியனும் ரெண்டு பேரும் கலந்துருக்காங்க, கோவி செழியனும் ரெண்டு பேரும் கலந்துருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் பாரத் மாதா கி ஜெயங்கிற ஒரு கோஷம் போட்டிருக்காங்க சார். அந்த கோஷம் போட்டோன்னே அவங்கள பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. அந்த கோஷம் போட்டாலே பாஜகன்னு சொல்லி அவங்கள முத்திர குத்துற மாதிரி பார்க்குறாங்க சார். பாரத் மாதா கி ஜெயங்கிறது பாஜகவோட கோஷமா?
அதாவது அந்த வார்த்தை கேட்டாவே வந்து எப்படின்னா வந்து சேகர் பாபுக்கு ஒரு அலர்ஜி தான். நீங்கள் வேணா பாருங்க, சேகர் பாபு அவர் கார்லேருந்து இறங்கி ஒரு பாரதிய ஜனதா கொடி இது பண்ணாலும் சரி, ஒரு பாரத மாதாக்கு ஜெயின்னு சொன்னால் கூட உடனே வந்து போலீஸ் அனுப்பிச்சு உடனே அடக்குமுறையை ஆளுவார். ஏன்னா சேகர் பாபு வந்து அந்த மாதிரி ஆள் தான். கூட இருக்கிற செழியன் ஒரு படித்த ஒரு அமைச்சர். இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் வந்து மறக்கக்கூடாது. இன்னைக்கு திருமாவளவன் என்னென்னவோ ட்ரிக்ஸ் வச்சு திமுக வந்து அச்சுறுத்தல் பண்ணோன்னு பார்த்தாங்க. எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை யாரையாவது வந்து உயர் பதவியில் கொண்டு வருவாங்கன்னு கேட்கறதால இன்னைக்கு திருமாவளவனுக்கு பேக் ஃபயர் அடிக்கிற மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க சமுதாயத்தில் அவர் கட்சியை சேர்ந்தவங்கள உயர் கல்வித்துறை அமைச்சராக ஆக்குனாங்க. அதோட இது திருமாவளவன் வாயை மூடிக்கிட்டாரு. இன்னைக்கு பாரத மாதா கி ஜேன்னு சொல்றது வந்து என்ன தவறுன்னு வந்து எனக்கு தெரியல. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா வந்து சேகர் பாபு ஜேன்னு சொல்லியிருக்கணும், முதலமைச்சருக்கு ஜேன்னு சொல்லியிருந்தாருன்னா அவர் வரவேற்பு கொடுத்துருப்பாரு. ஏன்னா வந்து இந்திய நாட்டை வந்து வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல், தமிழ்நாட்டு இந்தியாவிலேருந்து தமிழகத்தை வந்து தனியாக வந்து ஆட்சி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இவனுங்க. இவங்களுக்கு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்டால் வந்து என்ன சொல்றது, அலர்ஜி தான். பாரத அன்னையின் புகழ் ஓங்குங்கன்னு சொல்றது என்னங்க? இன்னைக்கு இந்த பாரதத்தை தாயா வணங்கக்கூடியவங்க தான் இங்கே உள்ள தமிழர்கள். நான் தமிழ் மக்கள்கிட்டயே கேட்குறேன், இதுல என்ன தப்பு இருக்குது? மோடிஜி வாழ்கன்னு குரல் கொடுக்க சொன்னோமா, இல்லை Annamalai வாழ்கன்னு வந்து குரல் கொடுக்க சொன்னோமா? பாரத அன்னையே வாழ்கன்னு சொல்றது வந்து எந்த விதத்துல தவறுன்னு நான் வந்து தெரியல. இதை வந்து விசாரிச்சாங்க இல்லையா, இது வந்து உண்மையாலுமே வந்து கேட்க போனால் வந்து சேகர் பாபுலாம் வெக்கப்படணும். இன்னைக்கு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, உங்களுக்கு வந்து அதோடைய சட்ட திட்டங்களே உங்களுக்கு தெரியலையே.
சேகர்பாபு மாதிரி ஆள்லாம் வந்து என்னன்னா வந்து முதலமைச்சர் வீட்டில் தோட்ட வேலைக்கும் அவங்க வந்து அவங்க கயிற்ற வேட்டியை கழுவுறதுக்கு தான் லாய்க்கு. இதுக்கு மேலே நான் என்னத்தை சொல்றது?
இன்னைக்கு முதல்வர் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில் வந்து அமைச்சர் பேசியிருக்காரு, சிந்து சமவெளி நாகரிகங்கிறதே திராவிட கலாச்சாரம் தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு சார். சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் திராவிடத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குங்க சார்?
மேடையில் ஏறுனா வந்து என்ன வேணா பேசுவாங்க. ஏன்னா இவங்க வந்து புதுசு புதுசாக கொண்டு வருவாங்க, சனாதனத்தை கொண்டு வராங்க, சமூக நீதியை கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்று வந்து மக்களை திசை திருப்பத்துக்காக. நான் ஒரே ஒரு விஷயத்தை வந்து கேட்குறேன், தமிழகத்தில் தமிழக மக்களுக்கு வளர்ச்சிக்கு நீ என்ன திட்டங்களை கொண்டு வந்தேன்னு மட்டும் நீ சொல்லு. எப்படி வந்து தமிழகத்தில் நான் கேட்குறேன், கடன் இல்லா தமிழகமாக மாற்றுவேன்னு சொல்லி வந்திலையா, அதுக்கு நீ என்ன பண்ற, என்ன திட்டங்களை வச்சிருக்கிற? அதை விட்டுட்டு வந்து திராவிடத்தை பத்தி பேசுறதும் ஆரியனை பத்தி பேசுறதுலாம் வேண்டாம். இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து அடுத்த இதுக்கு வந்து நீ என்ன திட்டங்கள் வச்சுக்கிற? ஏதாவது ஒரு அமைச்சராவது இல்லை ஒரு இதாவது வந்து ஏதாவது மேடையில பேசி நீங்க கேள்விப்பட்டுக்கிறீங்களா? தயவு செய்து நான் உங்களை கேட்குறேன், இந்த திருப்பி இந்த கேள்வியை கேட்குறேன். எனக்கு வந்து அதை விட்டுட்டு இந்த திராவிடம் என்ன பண்ணாங்க, சிந்து சமவெளி என்ன பண்ணாங்களா வேணாம். நான் ஓப்பனாக கேட்குறேன், மக்களுக்காக திட்டங்கள் என்ன வச்சிருக்க, அதை பத்தி ஏன் எவனுமே பேச மாட்டேன்ற?
அவங்க தான் சார். அப்போ அதாவது அவங்க தான் அதாவது சார் இந்தியாவிலே தமிழகம் தான் முதலிடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே சார் அரசின் திட்டத்தில்.
கடன்லையா? கடன்லையா? தமிழகம் வந்து இந்தியாவிலேயே வந்து முதல் கடனாளியா? நான் உங்களை கேட்குறேன் சார். 4.5 லட்சம் கோடியிலேருந்து 8.5 லட்சம் கோடி கடன் கொண்டு வந்தாங்க இல்லையா? அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒவ்வொருத்தர் தலையில் 3 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா கடன் வச்சவனுங்க இன்னைக்கு 6 லட்ச ரூபா கடன் வச்சுட்டாங்களா? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு pongal thoguppu கூட ஒரு 1000 ரூபா கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. கேட்டா நாங்கள் மாசம் மாசம் 1000 ரூபா கொடுக்குறோம், இது எந்த மாநிலம் இந்தியாவில் கொடுக்கலன்னு சொல்லி திமுக சேர்ந்த ஒரு அமைச்சர் பேசுறாரு. உன் கூட்டணியை சேர்ந்த ஒருத்தன் கர்நாடகாவில் ஜெயிச்சோடனே ஜெயிச்சு வந்தவொடனே 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்தான். நீ 2.5 வருஷம் கழிச்சு தான் கொடுத்த. இன்னைக்கு என்னன்னா திவால் ஆயிடுச்சுன்னு சொல்ற, திருப்பி நீயே சொல்ற இந்தியாலேயே வந்து தமிழக மாநிலம் தான் முன்னிலையா இருக்குதுன்னு சொல்ற. எதை சொல்ற? குற்றத்திலையா, கற்பழிப்புலையா, கஞ்சாலியா, இல்ல கொலையிலையா, இல்ல கொள்ளையிலையா, இல்ல உன்ன மாதிரி வந்து மேடைக்கு மேடை வந்து வாக்கு கொடுத்தது இல்லையா? எதுல நீ முதன்மை, அதை சொல்லு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்மளுடைய நேரலுக்காக கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த்.